கடலில் தவறி விழுந்து நீரில் மூழ்கக்கூடியவர்களை காப்பாற்றும் ஒத்திகை நிகழ்ச்சி மெரினா கடற்கரையில் நடைபெற்று வருகிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சங்கரன் வழங்கிட கேட்கலாம். சங்கரன், வணக்கம். இந்த நிகழ்வு தொடர்பான தகவல்கள் என்ன?
வணக்கம். தீயணைப்பு துறை மற்றும் மீட்பு பணிகள் துறை சார்பில் கடலில் ஒரு ஆபத்தான முறையில் தவறி விழக்கூடியவர்களை, உயிருக்கு ஆபத்தான முறையில் போராடுபவர்களை எப்படி மீட்பது என்பது குறித்த ஒரு ஒத்திகை நிகழ்ச்சியானது மெரினா கடற்கரையில் துவங்கி நடைபெற்று வருகிறது. தீயணைப்பு துறை மற்றும் மீட்பு பணிகள் துறையுடைய டிஜிபி சீமா அகர்வால் முன்னிலையில் நடைபெறக்கூடிய இந்த ஒத்திகை நிகழ்ச்சியில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுக்கும் அதிகமான தீயணைப்பு வீரர்கள் பங்கேற்றிருக்கிறார்கள். தீயணைப்புத்துறை உயர் அதிகாரிகளும் பங்கேற்றிருக்கிறார்கள். கடலில் தவறி விழக்கூடியவர்களை எத்தனை முறை எத்தனை வகையான முறைகளில் அவர்கள் மீட்கப்படுகிறார்கள் என்பதை தத்ரூபமாக தீயணைப்புத்துறை வீரர்கள் தற்போது அவர்களுடைய திறனை வெளிப்படுத்தி வருகிறார்கள். கயிறு மூலமாக மீட்பது, படகு மூலமாக சென்று மீட்பது, அதே போன்று ஸ்கூபா டைவிங் என்ற முறையில், அதாவது கடலின் அடிப்பகுதியில் விழுந்து உயிருக்கு போராடுபவர்களை அந்த ஸ்கூபா டைவிங் வீரர்கள் கடலுக்கு அடியில் சென்று மயங்கி கிடப்பவர்களை வெளிக்கொண்டு வருவது என்று பல வகையான அந்த மீட்பு பணிகள் குறித்த ஒத்திகையை நிகழ்த்தி வருகிறார்கள். இதை இங்க பார்க்க போது ஒரு தத்ரூபமாக இது போன்ற ஒரு எப்படி நடைபெறுகிறது என்ற காட்சிகளை எல்லாம் அவர் வெளிப்படுத்தி வருகிறார்கள். இதன் மூலமாக கடலில் வரும்போது, கடலுக்கு வரும்போது கடலின் அழகை ரசிக்க வேண்டுமே தவிர இதை உள்ள ஆபத்தான முறையில் உள்ளே குளிக்க செல்லக்கூடாது, விழிப்புணர்வோடு பொதுமக்கள் இருக்க வேண்டும் என்ற ஒரு கருத்துக்களையும் காவல் தீயணைப்புத்துறை அதிகாரிகள் வலியுறுத்தி இருக்கிறார்கள்.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி சங்கரன்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.